நடுவர் அவர்களே, இவ்வளவு நேரம் நான் உட்கார்ந்து என்ன எழுதிட்டு இருந்தேன் தெரியுமா சார்?
என்ன எழுதுனீங்க?
உங்களை வாழ்த்தி ஒரு ரெண்டு வரி கவிதை சார்.
வந்து உட்காருங்கம்மா.
ஏன் சார்?
எழுதுனது ரெண்டு பேரும் தான் எழுதுனீங்களா? ஒரு நாலஞ்சு பேர் சேர்த்து எழுதிருக்கலாம்ல.
கோவில், கோ என்றால் தமிழ்ல தலைவன், தலைவன் இருக்கக்கூடிய இடம், அதான் கோவில். ஆலயம், ஆலயம் நம்மளுடைய ஆன்மா லயிக்கும் இடம், அதான் ஆலயம். ஒரு காலத்துல சாமியை வணங்குனா அது அந்த காலம், சாமியாரையே வணங்குனா அதுதான் இந்த காலம்னு மாறி போச்ச. வட்ட கப்புல டீ குடிச்சு புத்துணர்ச்சியோடு வாழ்ந்தா அது அந்த காலம், அட்டை கப்புல டீ குடிச்சு புற்றுநோயோட வாழ்ந்தா அதுதான் இந்த காலம். கடவுளுக்கு கோவம் தான் டாக்டர் கிட்ட அனுப்பிடுவார், டாக்டருக்கு கோவம் தான் அந்த கடவுள்கிட்டயே அனுப்பிச்சிருவார்.
இப்போ எனக்கு கோவம் தான் உன்னை பட்டிமன்றத்தை விட்டு அனுப்பிடுவேன்.
ஓம் சக்தி அம்மன் கோவிலுக்கு நாங்க போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது குத்தாட்டம் போட்டு வர்றோமா? ஏங்க நாங்களாவது குத்தாட்டம் போட்டு வர்றோம், நீங்க என்ன பண்ணீங்க தெரியுமா? சபரிமலை கோவிலுக்கு போயிட்டு கீழே வர்றதுக்கு முன்னாடியே பாட்டில கையில எடுத்துட்டு குடியாட்டம் போடுகிறீர்களே. நடுவர் அவர்களே, இவ்வளவு நேரம் நான் உட்கார்ந்து என்ன எழுதிட்டு இருந்தேன் தெரியுமா சார்?
என்ன எழுதுனீங்க?
உங்களை வாழ்த்தி ஒரு ரெண்டு வரி கவிதை சார்.
வந்து உட்காருங்கம்மா.
ஏன் சார்?
எழுதுனது ரெண்டு பேரும் தான் எழுதுனீங்களா? ஒரு நாலஞ்சு பேர் சேர்த்து எழுதிருக்கலாம்ல.
இல்ல, இன்னைக்கு நாலஞ்சு வரி சேர்த்து எழுதியிருக்கேன். அதுவும் சிறப்பாக இன்னைக்கு வந்து நம்ம வசந்த் டிவியில வந்து பக்தி பண்பாடு தலைப்பு கொடுத்திருக்கனால பக்தியான உங்களுக்கு ஒரு பஞ்சு சார்.
ம்,
சொன்ன உடனே இப்ப திருப்பூர் மக்கள் எப்படி சும்மா கைத்தட்டல் அதிர போது பாருங்க.
அதில்
அரங்கம் அதிரட்டுமே அப்படின்னு கூலி வைப்ஸ் வரப்போகுது.
சரி பாட்டேங்கம்மா, மித்த எல்லாமே பேசிக்கிட்டு இருக்கேன்.
வரும் வரும் சார். நடுவர் அவர்களே, நீங்க என்ன சாதாரண நடுவரா?
ம் ம்
சிவகணங்களில் நந்தீஸ்வரராக, நவரத்தினங்களில் வைரமாக, ராசிகளில் சிம்மமாக, இலைகளில் வில்வமாக, பூக்களில் தாமரையாக, பிள்ளைகளில் பகீரதனாக, முனிவர்களில் அகத்தியராக, மொத்தத்தில் பட்டிமன்ற நடுவர் நகைச்சுவை சக்கரவர்த்தியாக வீற்றிருக்கும் நடுவர் அவர்களே.
அவங்க ஏன் கை தட்டுறாங்கன்னா தட்டாட்டி இன்னும் இதுவாக அதுவாக அப்படின்னு ஒரு டைமாக போய்கிட்டே இருக்கும்.
சார், முதல்ல பக்தினா என்ன அப்படின்னு சொல்றோம், கோவில்னா என்ன, ஆலயம்னா என்ன, ஆன்மானா என்ன? கோவில் அப்படின்னு வார்த்தையை அப்படி பிரித்து பாருங்க. கோவில் அதாவது கோவில், கோ என்றால் தமிழ்ல தலைவன், தலைவன் இருக்கக்கூடிய இடம், அதான் கோவில். ஆலயம், ஆலயம் நம்மளுடைய ஆன்மா லயிக்கும் இடம், அதான் ஆலயம். இன்னும் சொல்ல போனா கடவுள், கட கூட்ட உள் உள் எல்லாவற்றையும் கடந்து நமக்குள் இருப்பவன் கடவுள். இந்த தான் கோவிலுக்கும் யோசிச்சு பாருங்க, ஆலயத்துக்கும் கடவுளுக்கும் உள்ள வித்தியாசம். இந்த இடத்துல வந்து பின்னாடி ஒருத்தர் மட்டும் கைத்தல் கொடுக்குறாரு, thank you so much. நான் அவருக்கு மட்டும் தான் அந்த பாயிண்ட் புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
ஏம்மா கையில இருக்க தூசியை தட்டுறாருமா, உன்னையோட பெரிய அக்க போறா இருக்கு. எந்த வேலையும் யாரும் செய்ய விடல, என்ன செய்ய?
நான் ஒருத்தர்ட்ட போய் கேட்டேன், ஆனா மனசு சரியில்லைன்னா என்ன பண்ணுவீங்க என்ன? நீங்களே இங்கே சொல்லுங்களேன், மனசு சரியில்லைன்னா நீங்களே என்ன பண்ணுவீங்க?
கோவிலுக்கு போவீங்க, சூப்பர். இதே போல நான் ஒருத்தர்ட்ட கேட்டேன். ஒருத்தர் சொன்னார் நல்ல புத்தகங்களை படிப்பேன், ஒருத்தர் சொன்னார் நல்லா தூங்குவேன், ஒருத்தர் சொன்னார் நல்லா சாப்பிடுவேன், ஒருத்தர் சொன்னார் madurai muthu சாரோட பட்டிமன்றத்தை போட்டு பார்ப்பேன்.
ம் மொத்தமா போறதுக்கு தான் இதாவது மனசு.
நிஜம்
அது சட்டை கழிச்சு ஓடியா என்னங்க ஓடுறாரு madurai muthu ஒரு ரெண்டு காமெடி கேட்டிருக்காங்க பாவம். ம்
சொன்னாரு சார் நிஜமாவே. இன்னொருத்தர் இதே மாதிரி நீங்க சொன்ன மாதிரிதான் கோவிலுக்கு போவேன் அப்படின்னாரு. சூப்பர், கோவிலுக்கு போய் சாமி கும்பிடுவீங்களா அப்படின்னு. இல்லம்மா, இந்த கோவிலுக்கு வெளியே செருப்பை கழட்டி போட்டிருப்பாங்கல்ல, அதை பூரா உழைச்சு உழைச்சு மாத்தி மாத்தி போட்டுருவேன். வெளியில வந்த உடனே எவன் எந்த செருப்புன்னு தேடுவான்ல, அதை பார்த்த உடனே என் மனசுல உள்ள பாரமே குறைஞ்சிருமா அப்படிங்கிறான். இதுதான் ஆண்கள் ஆண்கள் எனக்கு வந்து நின்னுட்டு வந்து சொல்றாங்களாம். இன்னைக்கு சபரிமலை கோவிலுக்கு நீங்க போகும்போது ஓம் சக்தி அம்மன் கோவிலுக்கு நாங்க போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது குத்தாட்டம் போட்டு வர்றோமா. ஏங்க நாங்களாவது குத்தாட்டம் போட்டு வர்றோம், நீங்க என்ன பண்ணீங்க தெரியுமா? சபரிமலை கோவிலுக்கு போயிட்டு கீழே வர்றதுக்கு முன்னாடியே பாட்டில கையில எடுத்துட்டு குடியாட்டம் போடுகிறீர்களே. சொல்றதுக்கு முன்னாடியே கைத்தட்டல் வந்துச்சுன்னா என்ன அர்த்தம்? எங்க ஒரு காலத்துல மகா கவி பாரதி வீதி, இன்றைக்கு மகா குடி பார் வீதி அப்படின்னு மாறி இருக்குன்னா என்ன அர்த்தம்?
ம்
ஒரு காலத்துல சாமிய வணங்குனா அது அந்த காலம், சாமியாரையே வணங்குனா அதுதான் இந்த காலம்னு மாறி போச்ச. வட்ட கப்புல டீ குடிச்சு புத்துணர்ச்சியோடு வாழ்ந்தா அது அந்த காலம், அட்டை கப்புல டீ குடிச்சு புற்றுநோயோட வாழ்ந்தா அதுதான் இந்த காலம்னு மாறி இருக்கிறது. நடுவர் அவர்களே, சார் மனிதன் என்ன நினைக்கிறான் தெரியுமா? கடவுள் மனிதனா வரணும்ட்டு ஆசைப்படுறான். ஆனா கடவுள் என்ன நினைக்கிறார் தெரியுமா? மனித பயிலே நீ எப்படா கடவுள் நிலைமைக்கு வரப்போற அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் நினைக்கிறார். ஆனா அதெல்லாம் எப்ப நடக்கும் சார்? ஒன்னே ஒண்ணு விஷயம் சார், கடவுள்கிட்டையும் டாக்டர் கிட்டையும் பொய் சொல்லக்கூடாது. ஏன் தெரியுமா?
ம்
கடவுளுக்கு கோவம் வந்தா டாக்டர் கிட்ட அனுப்பிடுவார், டாக்டருக்கு கோவம் வந்தா அந்த கடவுள்கிட்டயே அனுப்பிச்சிருவார்.
இப்போ எனக்கு கோவம் தான் உன்னை பட்டிமன்றத்தை விட்டு அனுப்பிடுவேன். ஏமா அவர் கோவம் வருது, அவர் வாட்டுக்கு இருக்கிறதுக்கு கோவம் வருது, கோவம் வர்ற அளவுக்கு நீ ஏன் நடந்துக்கிறீங்க?
அப்புறம் வந்து அருண் சொன்னாப்புல, நான்.
உண்மையிலேயே அடி அடி மனைவி கூப்பிட்றேன், பிறந்த நாள் அவளுக்கு, உங்களுக்கு பிறந்த நாள் ஒரு கிஃப்ட் வச்சுருக்கேன். என்ன சொல்கிறீங்க? அந்த கிஃப்ட்டு நானே தயாரித்தது. என்ன நீங்களே தயாரித்ததா அப்படின்னா அஞ்சடி நீளத்துக்கு ஒரு சௌரி முடியை கொடுத்துருக்கேன். அந்த அம்மாவுக்கு அகில உலக இந்தியாவிலும் இப்படி ஒரு கிஃப்ட் எவனும் கொடுக்கல சார். என்னங்க இப்படி புது கிஃப்டாக இருக்குது எனக்கு சௌரி முடி, அது நீங்கள் எப்படி செஞ்சீங்க? தினமும் உன் சாப்பில் இருக்க ஒவ்வொரு முடியாக எடுத்து எடுத்து நானாக செஞ்சதுடி அப்படின்னா அவன் நிலைமையை பார்த்துக்கு. இதெல்லாம் எதுக்கு சொல்லுன்னா எதுக்கு நான் சொல்லுவேன், அதெல்லாம் நீங்கள் எதுக்கு இதுக்குன்னு கேட்கக்கூடாது. நான் நடுவர் எதை வேணாலும் சொல்லிட்டு போவேன், நீங்கள் கேட்க வேண்டிய உங்கள் தலையெழுத்து.